இந்த பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்குல இன்றைக்கு தீர்ப்பு வந்திருக்கு, எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், நல்ல மகிழ்ச்சி. மகிழ்ச்சி அப்படின்னம்னா, அதாவது இந்த அந்த சோகத்தில் கண்ணீர் சிந்திட்டு இருக்கிறவங்களை தொடச்சி விட்டா மாதிரி, கண்ணீரை தொடச்சி விட்டா மாதிரி ஒரு தீர்ப்பு. வாழ்க்கை ஃபுல்லாக அவங்க வந்துட்டு ஆயுள் தண்டனையில் இருக்கணும் அப்படின்ட்டு. ஆனால் நான் மறுபடியும் அதில் கேட்ட கேள்வி தான் அதில் கேட்குறேன், மறுபடியும் இப்படிப்பட்ட சம்பவங்கள்லாம் நடக்காதுன்றது என்ன உத்தரவாதம்? நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புனவோ சாவர வரைக்கும் நீங்கள் வந்துட்டு சிறையில தான் கிடக்கணும், ஒரு சாகும் வரை ஆயுள் தண்டனை அப்படின்னு கொடுத்துருச்சு. நல்ல தீர்ப்பு, சட்டத்துக்கு உட்பட்டு இவ்வளோதான் தீர்ப்பு. ஆனால் இது வந்துட்டு இந்த சமூகத்தில் இப்படிப்பட்ட சம்பவங்கள் இதற்கு மேலே நடக்காம தடுத்துருமா? அதுதான் இங்கே கேள்வி. அப்போது நம்மளுடைய கிரிமினல் ஜஸ்டிஸ் சிஸ்டத்தில் குற்றவியல் நீதி நடைமுறை சட்டங்களில் வழிமுறைகளில் இப்படிப்பட்ட மோசமான கொடும் குற்றங்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனைகளுடைய முறைகளை மாற்றி அமைக்க வேண்டிய ஒரு நேரம் வந்துவிட்டது. இந்த மாதிரி பெண்களை அச்சுறுத்தக்கூடிய, இப்படி ஒரு மாநிலமே நடுங்கக்கூடிய அளவிற்கு, அந்த நாடே நடுங்கக்கூடிய அளவிற்கான பாலியல் குற்றங்களை செய்யக்கூடியவர்களை இதற்கு மேலே வாழ விடாதீங்க. இதில் ஈடுபட்டால் முடிஞ்சு போச்சு. தீர்ப்பு தந்த உடனே அடுத்த ஒரு வாரத்தில் தூக்கு, எல்லார் வீட்டுக்கும் பாடி அனுப்பிட வேண்டியதுதான் அப்படின்ற அளவுக்கு ஏதாவது சொல்லணும். இல்லையா சிங்கப்பூர் மாதிரி வாரத்துக்கு ஒரு ஏழு கசையடி எடுத்து அந்த நிற்க வச்சு அவனுடைய பின்பகுதியை முழுமையாக புண்ணாக்கி தைலம் போட்டு ஆறுன உடனே மறுபடியும் எடுத்து அந்த குனியை வச்சு மறுபடியும் போட்டுக்கிட்டே இருக்கிறது. வாழ்க்கையில் இப்படி ஒருத்தர் செய்யக்கூடாது.